தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். எதிர்பார்க்காத பல்வேறு ஆச்சரியங்களை கொடுத்ததாக இருந்தது நடப்பு தேர்தல் முடிவுகள்ங்க. இப்படியும் சொல்லலாம், இல்லைன்னா ஊதி பெருக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட அந்த பிம்பத்தை டோட்டலாக உடைத்த ஒரு முடிவுகளாகவும் இந்த தேர்தல் முடிவுகள் இருந்தது அப்படின்னு சொல்லாங்க. பல்வேறு சுவாரஸ்யங்கள்லாம் இந்த முடிவுகள்ல இருந்தது. இந்த வித்தியாசமான முடிவுகள்ல முக்கியமான கட்சிகள் பெற்ற வெற்றி தோல்வியை நம்ம அலசியிருந்தோம் முந்தைய காணொலிகள்ல. அந்த வரிசையில தற்போது நாம் தமிழர் கட்சி அவர்கள் பெற்ற வாக்குகள் உண்மையில் சாதித்தாரா இல்ல சறுக்கினாரா சீமான், நெருக்கடிகளை சந்திச்சாங்களா இல்ல அவங்களுடைய திட்டங்கள் எல்லாமே சக்சஸ் ஆச்சா, இப்படி முழுமையாக அவர்களை திறனாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். 5 நெருக்கடிகளை கடந்த சீமான் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலில் சுமார் 35,31,364 வாக்குகளை பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சிங்க. கிட்டத்தட்ட 8.22 விழுக்காடு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி அறுவடை செஞ்சிருக்கு. தமிழ்நாடு புதுச்சேரி இரண்டையும் சேர்த்து 40க்கு 40 தோல்வியை சந்திச்சாலும் கூட நாம் தமிழர் கட்சி பெற்ற இந்த வாக்குகளை வைத்து கொண்டாடி கொண்டிருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். மிக முக்கியமாக மாநில அந்தஸ்தையும் அந்த கட்சி பெற்றிருக்குங்க. இதுவும் அவங்களுடைய மகிழ்ச்சிக்கு ஒரு காரணம். அதே நேரத்துல தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றிங்கிறதான மிக முக்கியமானது. வெற்றி வாய்ப்பை நாம் தமிழர் கட்சி இழந்திருக்கே அப்படின்னு கேள்வியை முன் வச்சா, இல்லைங்க, இந்த தேர்தல் களத்துல தேர்தலுக்கு முன்பாகவே பல்வேறு நெருக்கடிகளையும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சி சந்திச்சது. அவையெல்லாம் தாண்டி தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அவை எல்லாவற்றையும் பட்டியலிட தொடங்குறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான நிர்வாகிகள். அந்த வகையில திராவிட கட்சிகள் நீண்ட காலமாக தமிழ்நாட்டில் வேரூன்றி இருக்காங்க. பல்வேறு தேர்தல்களை சந்தித்த அந்த அனுபவமும் இருக்கு. ஸோ வலிமையான கட்சிகளை சில தேர்தல்களை மட்டுமே சந்தித்த நாம் தமிழர் இந்த தேர்தலில் எதிர்கொண்டது. அடுத்து தேசிய கட்சிகளாக சொல்லப்படுகின்ற கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக ஆட்சி பொறுப்புல இருக்கக்கூடிய பாஜக, இன்னொரு பக்கம் ஏற்கனவே 10 ஆண்டு ஆட்சி பொறுப்புல இருந்த முந்தைய 10 ஆண்டு பொறுப்புல இருந்த காங்கிரஸ், அப்புறம் இந்தியா கூட்டணி, இப்படி தேசிய கட்சிகளும் இங்க வலிமையா இருக்காங்க. இவர்களை புதிய நாம் தமிழர் கட்சி எதிர்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர்கள் மற்ற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நன்கு அறிமுகமானவங்க, பிரபலமானவங்க, ஏற்கனவே வெற்றி கண்டவர்கள்லாம் இந்த தேர்தலை சந்திச்சிருக்காங்க. ஸோ அந்த அனுபவம் இருக்கு. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அங்க 40 தொகுதியுடைய வேட்பாளர்கள் முகமும் எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் தாங்க. ஸோ அவரை முன்னிறுத்தி தான் எங்களுடைய தேர்தலை நாங்கள் சந்திச்சோம். அதுல மிக பெரும்பாலானவங்களுக்கு இந்த தேர்தல் களம் புதுசுங்க, பெரிய அனுபவம்லாம் கிடையாது.
மருத்துவர்கள், பொறியாளர்கள், இப்படி முக்கிய ஆசிரியர்கள், இப்படி முக்கியமான துறைகளை சார்ந்தவர்கள் தான் இந்த தேர்தல் களத்துக்கு வந்திருக்காங்க. தேர்தல் களம்ங்கிறது முழுக்க வேற மாதிரி. ஏன்னா வலிமையான கட்சிகள், அதிகார பலம் இருக்கு, அவங்க வேறு வகையிலையும் மூர்க்கமாக தாக்கக்கூடும் களத்துல. இப்படி பல நெருக்கடிகளை கடந்து வேட்பாளர்கள் இந்த தேர்தலை சந்திச்சாங்க. இந்த இடத்துல பெண் ஆண் ரெண்டு பேரும் சரிசமமாக 20-20 வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சி அறிமுகம் செய்தது. இது ஒரு புதுமையாகவும் பார்க்கப்படுது. தொடர்ந்து பல்வேறு தேர்தல்களிலுமே 50 விழுக்காடு அப்படிங்கிறதுல மிக தெளிவாக இருக்கு நாம் தமிழர் கட்சி. இவை எல்லாமே களத்துல மக்கள்கிட்ட ஒரு ஆதரவை கொடுத்ததுங்க. குறிப்பாக பெண்கள் கிட்ட நல்ல வரவேற்பையும் கொடுத்ததுங்க. மூன்றாவதாக ஏனைய கட்சிகள் கட்டமைப்பு ரீதியாக நல்ல வலுவாக இருக்கக்கூடிய கட்சிகள். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற, அதாவது குறைந்த அனுபவமே இருக்கிறதால அடிக்கட்டமைப்பு வரை இன்னும் நாங்கள் வந்துட்டு வேரூன்ற கிடையாது. நிறைய இடங்கள்ல பூத் கமிட்டிலாம் வந்துட்டு பெரிய அளவுல கிடையாது. அப்படி இருந்தும் பூத்துகளில் வந்துட்டு ஆட்கள் இல்லைனாலும் கூட பரவலாக தமிழ்நாடு முழுக்க அனைத்து பூத்துகளிலும் அனைத்து தொகுதிகளிலும் சீரான வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. இது ஒரு பாசிட்டிவா நாங்க பார்க்கிறோம். அதற்கடுத்து நான்காவதாக ஆளுங்கட்சி, திராவிட கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லோருமே மிக பெரிய அளவுல நிதி பலம், பொருளாதார பலம் கொண்டிருக்கக்கூடிய கட்சியா இருக்காங்க. அவங்க இறங்கி வந்துட்டு களத்துல வாரி இறைச்சாங்க. அது மட்டும் இல்லாம அந்த கட்சிகள் ஆண்ட கட்சியா இருக்கு, ஆளும் கட்சியா இருக்கு. ஸோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணா பின்னாடி நமக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னும் பெரு முதலாளிகள்ல இருந்து பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வரை பலருமே அந்த கட்சிகளுக்கு வேண்டியதை வாரி வழங்கிய காட்சிகளையும் பரவலாக பார்க்க முடிஞ்சது. ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பெரும் பணக்காரர்கள் பணம் கொடுத்ததை விட ஏழை எளியவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொடுக்கறதாங்க அதிகம். இன்னும் சொல்லப்போனா பெரும்பாலான கட்சிகள்ல வாக்குக்கு பணம் கொடுக்கக்கூடிய காட்சிகளை நம்ம தொடர்ந்து தேர்தல்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே மக்கள்கிட்ட இருந்து நிதியை வாங்கி மக்கள்கிட்ட வாக்கு கேட்கக்கூடிய ஒரு கட்சியாக, அதாவது நாங்க வந்து உங்களுக்காக உழைக்க வந்திருக்கோம், ஸோ எங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்களால முடிஞ்சதை எங்களுக்கு கொடுங்க, அதை வைத்து நாங்கள் மக்களுக்கே உழைக்க போகிறோம் அப்படின்னு கேட்டு தேர்தலை சந்திச்ச ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருக்குங்க. சரி, மிக முக்கியமான நெருக்கடியே அப்படின்னு பார்த்தோம்னா கடைசி நேரத்துல நாம் தமிழர் கட்சி கடந்த தேர்தல்களில் சந்தித்த அந்த சின்னம் கிடைக்கல. புதிதாக மைக் சின்னம் தாங்க எங்களுக்கு கிடைச்சது. ஆனாலும் அந்த குறைந்த காலத்திலேயே தொழில்நுட்ப அணியாகட்டும், களத்துல செயல்பட்டவங்களாகட்டும் எல்லோரும் மக்கள்கிட்ட அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தாங்க. அதன் மூலமாகவும் இந்த வாக்குகளையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். பழைய சின்னம் இருந்திருந்தா நிச்சயமாக இன்னும் கணிசமான வாக்குகளை எங்களால பெற்றிருக்க முடியும். இப்படி பல்வேறு நெருக்கடிகளையும் கடந்துதான் நாங்கள் இந்த இடத்துக்கு, ஆரோக்கியமான இடத்துக்கும் இந்த தேர்தலில் வந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாவற்றையுமே பட்டியலிடுறாங்க நாம் தமிழர் கட்சியினர். சில தொகுதிகளில் அ.தி.மு.க பாஜகவுக்கு பயம் காட்டிய நாம் தமிழர் கட்சி நடப்பு தேர்தல் முடிவுகள்ல பல இடங்கள்ல பல்வேறு ஆச்சரியங்களும் இன்னும் சொல்ல போனா முக்கியமான கட்சிகளுக்கு சில பல அதிர்ச்சிகளையும் கொடுத்திருக்கு நாம் தமிழர் கட்சி. அந்த வகையில கன்னியாகுமரி, புதுவை, நாகப்பட்டினம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, திருச்சி இந்த 6 தொகுதிகளிலும் நாம் தமிழர் கட்சி 3வது இடத்தையும் பிடிச்சிருக்குங்க. இதுல மிக முக்கியமா பார்க்கணும்னா கன்னியாகுமரி தொகுதியில மரிய ஜெனிஃபர் அவர்கள் அதிமுகவுடைய வேட்பாளரான திரு பெஸ்லியான் நஸ்ரேத் அவரை 4வது இடத்துக்கும் தள்ளி இருக்காங்க. இவங்க 3வது இடத்தை பிடிச்சிருக்காங்க. புதுவையிலையும் பார்த்தோம்னா அதிமுக 4வது இடம், நாம் தமிழர் கட்சி 3வது இடம். இவ்வளோ ஏங்க, சென்ட்ரல்ல 10 ஆண்டுகளாக ஆட்சி புரிந்த பாஜக 3வது முறையும் இப்ப ஆட்சி புரிய இருக்காங்க. அந்த கட்சியை 4வது இடத்துக்கும் தள்ளி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியுடைய கார்த்திகா அவர்கள். 1,31,294 வாக்குகளையும் இந்த தொகுதியில அவங்க பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 12 தொகுதிகளுக்கு மேல 1 லட்சம் வாக்குகளையும் கடந்திருக்கு நாம் தமிழர் கட்சி. அந்த பட்டியல் அப்படியே வாசிக்கிறேன். சிவகங்கை, திருப்பெரும்புதூர், அப்புறம் நாகை, தென்காசி, மயிலாடுதுறை, திருவள்ளூர், தூத்துக்குடி, தஞ்சாவூர், பெரம்பலூர், காஞ்சிபுரம், திருச்சி, கிருஷ்ணகிரி. இங்கெல்லாம் 1 லட்சம் வாக்குகளை கடந்திருக்கு. கிருஷ்ணகிரி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மறைந்த வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யா ராணி அவர்கள் அந்த தொகுதியில போட்டியிட்டாங்க. ஒரு சிறு நினைவூட்டல். இப்படி 1 லட்சத்தை கடந்திருக்காங்க. குறிப்பாக சிவகங்கை தொகுதியில எழிலரசி அவர்கள் 1,63,412 வாக்குகள், அதிக வாக்குகளை என்டிகே சார்பாகவும் அவங்க பெற்று இருக்காங்க. இப்படி பல்வேறு ஆச்சரியங்கள், அதிர்ச்சிகளை வந்துட்டு கட்சிகளுக்கு நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் கொடுத்திருக்காங்க. இதுல மத்திய மண்டலம் இருக்கு இல்லைங்களா, குறிப்பா டெல்டா மண்டலம் அப்படின்னு சொல்லலாம். இங்க முந்தைய தேர்தலை விட அதிக அளவுல வாக்குகளை பெற்றிருக்கு என்டிகேங்க. அந்த வகையில திருச்சியில மதிமுகவுடைய திரு துரை வைகோ அவர்கள் வெற்றி அடைஞ்சாலும் கூட அங்கு களமாடிய நாம் தமிழர் கட்சி சார்பாக களமாடிய ஜல்லிக்கட்டு திரு ராஜேஷ் அவரு 1,07,258 வாக்குகளையும் பெற்றிருக்கிறாருங்க. அதுவே கடந்த 2019 பார்த்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் திரு வினோத் 65,286 வாக்குகளை பெற்றிருந்தாரு. அங்க அமமுக சார்பாக அப்ப சாருபாலா தொண்டைமான் அவர்கள் களமாடினாங்க. இந்த முறை அதே அமமுகவை 4வது இடத்துக்கும் நாம் தமிழர் கட்சி திருச்சியில தள்ளி இருக்கு. அடுத்து நாகப்பட்டினம் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 13.49 விழுக்காடு வாக்குகளை இந்த முறை அதிக அளவுல பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சிங்க கார்த்திகா அவர்கள். இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை தொகுதியில காளியம்மாள் அவர்கள் கிட்டத்தட்ட 11.73% வந்துட்டு அங்க வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. அதாவது 1,27,642 வாக்குகள். அப்புறம் பெரம்பலூர் எடுத்துக்கிட்டோம்னா தேன்மொழி அவர்கள் 1,13,092 வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. அங்க திமுக சார்பாக சீனியர் அமைச்சரான திரு KN Nehru அவருடைய மகன் திரு அருண் அவரும் களமாடினாரு. எந்த அளவுக்கு ஆளுங்கட்சி பலத்தோடு அங்க வந்து களத்துல இறங்கியிருப்பாங்க, அதை கடந்து இந்த வாக்குகளை பெற்றிருக்காங்க. அப்புறம் மிக முக்கியமான டெல்டா தொகுதியான தஞ்சாவூர், அங்க திரு ஹிமாயூன் 1,20,293 வாக்குகளை பெற்றிருக்கிறார். கடந்த 2019 தேர்தலில் 57,974 வாக்குகளை பெற்றாங்க. கிட்டத்தட்ட இந்த 5 ஆண்டுகள்ல இரட்டிப்பாக இந்த தொகுதியில வாக்குகள் விழுந்திருக்கு. ஸோ மக்களுடைய நம்பிக்கையை மத்திய மண்டலத்துல மற்ற தொகுதிகளை விட கூடுதலாகவே வந்துட்டு பெற்றிருக்கு நாம் தமிழர் கட்சி அப்படின்னு இந்த புள்ளி விவரங்களை வைத்து நாங்கள் நன்கு வளர்ந்திருக்கோம் அப்படின்னு பட்டியலிடுறாங்க நாம் தமிழர் கட்சியுடைய முக்கியமான நிர்வாகிகள். டார்கெட் 2026 சீமானின் புது ரூட் புது பாணி ஒர்க் அவுட் ஆகுமா? கடந்த 2016ஆம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி தேர்தலை சந்தித்து கிட்டத்தட்ட 1.1 விழுக்காடு வாக்குகளை பெற்றாங்க. அதுவே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 3.8 விழுக்காடு வாக்குகளாக உயரத்தை கண்டாங்க. அதன் தொடர்ச்சியாகவே 2021 சட்டமன்ற தேர்தலில் 6.7 விழுக்காடு வாக்குகளை பெற்று ஒரு வலிமையான கட்சியாக நாங்கள் வளர்கிறோம் அப்படின்னு அந்த தேர்தலில் எல்லோருக்கும் வந்துட்டு உணர்த்தினாங்க. தற்போது 2024 அதுவே 8.22 விழுக்காடு அளவுல மிக பிரம்மாண்டமான அளவுல உயரத்தை கண்டிருக்கோம். 4 தேர்தலில் மாநில அந்தஸ்தையும் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இவை எல்லாமே ஒரு வளர்ச்சி தான் அப்படிங்கிறாங்க நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மேற்கு மண்டலத்தை சார்ந்த மிக முக்கியமான நிர்வாகிகள். இது சம்பந்தமாக நம்ம கிட்ட பேசின நாம் தமிழர் கட்சியுடைய திரு இடும்பாவனம் கார்த்தி, நாங்கள் பெற்ற வாக்குகளை மாற்றத்துக்கான ஒரு வாக்குகளாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் திரு ராகுல் காந்தியா திரு நரேந்திர மோடியா அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல். இதுல தமிழ் தேசிய கொள்கையோடு மாநில அளவுல அரசியல் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்சியாக நாம் தமிழர் இருந்தாலும் அவங்க வந்துட்டு பிரதமர் வேட்பாளர் அப்படின்லாம் எதுவுமே முன்மொழியில அப்படின்னாலும் கூட நாம் தமிழர் கட்சி மீது நம்பிக்கை வைத்து கிட்டத்தட்ட 35 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை மக்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. இவை எல்லாவற்றையுமே நாங்கள் ஒரு வளர்ச்சிக்கான ஒன்றாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட 12 விழுக்காடு வாக்குகளை, ஆனாலும் இப்படியான சில விஷயங்கள், அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல தான் சின்னம் கிடைத்தது போன்றவை எல்லாமே அந்த 12 விழுக்காடு அப்படிங்கிற அந்த இலக்கை அடைய முடியாம போனதா பார்க்கிறோம். இருந்தாலும் 8 விழுக்காடுக்கு மேல நாங்கள் வாக்குகளை பெற்றிருக்கிறது மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் தொடர்ந்து பெற்றுக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு உணர்த்துது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி தாங்க, எங்களுடைய இலக்கு 2026 தாங்க அப்படின்னு அடித்து பேசுகிறார் திரு இடும்பாவனம் கார்த்திங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளுக்கு மாற்று நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்னு தொடர்ந்து பரப்புரையை முன் வச்சிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் எல்லா மேடைகளிலும் இதை பதிவு செய்தபடியே இருக்காரு. ஆனாலும் இந்த தேர்தல் முடிவுகள் பார்த்தோம்னா பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட 18 விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டில் ஒரு மாற்று சக்தியாக பாஜக வளர்கிறதா? ஏன்னா நம்ம நேர்காணல்ல பேசுறப்ப கூட பாஜகவுடைய துணைத் தலைவரான திரு நாராயணன் திருப்பதி, நாங்கள் வெற்றி பெறவில்லை, ஒரு தொகுதியை கூட வெற்றி பெறவில்லை அப்படின்னாலும் கூட எங்களுடைய பெர்சன்டேஜ் பாருங்க, முன்ன விட மிக அதிக அளவுல அதிகமாக நாங்க பெர்சன்டேஜ் பெற்றிருக்கோம், நிறைய ஓட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா தொகுதிகளையும் சீராக நாங்க வந்து வளர்ந்திருக்கிறோம். நிச்சயமாக 2026 நாங்கள் தான் இங்க மாற்றாக இருப்போம் அப்படின்னு அவர் உறுதியா சொன்னாரு. இதையே ஒரு கேள்வியாக திரு இடும்பாவனம் கார்த்திகிட்ட முன் வச்சோம். நாம் தமிழர் கட்சி மாற்றுங்கிறீங்க, ஆனா பாஜக மாற்று சக்தியாக வளர்ந்திருக்கு அப்படின்னு. இதற்கு இல்லைங்க, இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய வாக்குகள் கிடையாது. இந்த வாக்குகள்ல பார்த்தோம்னா பாமக திரு அன்புமணி ராமதாசுடைய வாக்குகள் இருக்கு, திரு டிடிவி தினகரன் அமமுக வாக்குகள் இருக்கு, திரு தேவேந்திர யாதவ் அவருடைய வாக்குகள் இருக்கு, திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவங்களுடைய வாக்குகள் இருக்கு. இப்படியாக கூட்டணி கட்சிகளுடைய வாக்குகள் தான் இன்றைக்கு பாஜகவுடைய வாக்குகள் போல இங்க தெரிய வந்திருக்கு. இது வந்து 2014ஆம் ஆண்டிலேயே இதே அளவு நல்ல வாக்குகளை பாஜக கூட்டணி பெற்றது. அதுதான் நாங்களும் சொல்றோம், கூட்டணியின் மூலமாக தான் பாஜக இந்த வாக்குகளை பெற்றிருக்கு. தனித்து பாஜக களமாடி இருந்தா நிச்சயமா இந்த வாக்குகளை பெற்றிருக்க முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி எந்த கூட்டணியும் இல்லாம தேசிய திராவிட கட்சிகளுக்கு எதிராக கிட்டத்தட்ட 8 விழுக்காடுக்கு மேல நாங்கள் இந்த சூப்பரான வாக்குகளை பெற்றிருக்கோம். ஸோ நாங்கள் தான் மாற்று சக்தியாக மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சவங்களா இருக்கோம், வளர்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் தமிழ்நாட்டு மக்களுடைய மன ஓட்டத்தை பார்க்குறப்ப அவங்களுடைய திசை வழி அப்படிங்கிறது பிரித்தாளக்கூடிய இந்துத்துவ சிந்தனையை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் தேசிய அரசியல் பக்கம் அவங்க வந்துட்டு வர தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில 2024 மாநில கட்சி அங்கீகாரம், 2026 மாநிலத்துல ஆட்சி அதிகாரம், இதுதாங்க எங்களுடைய இலக்கு, அதை நோக்கி நாங்க பயணிக்கிறோம் அப்படின்னு உறுதியான குரலை வெளிப்படுத்துறாங்க. சரி, 2026க்காக என்ன திட்டங்களை போட்டிருக்காங்க அப்படின்னு விசாரிச்சப்ப தற்போது அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய அந்த வாக்கு, குறிப்பா டெல்டா பிரதேசங்கள்ல மத்திய மண்டலத்துல அதிக அளவுல வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. முன்பை விட இரட்டிப்பாக வாக்குகள் எகிரி இருக்கு. சோ இந்த நிலப்பரப்புகள்ல தொகுதிகள்ல கூடுதலாக கவனம் செலுத்துறாங்க. இங்கிருந்தும் திரு சீமான் அவர் போட்டியிடுவதற்கான சட்டமன்ற தொகுதியை தேர்வு செய்யலாம் அப்படின்னு கூடுதல் கவனத்தையும் செலுத்துறாங்க. சோ இந்த தேர்தலில் 1 லட்சம் வாக்குகளை கடந்த சுமார் 12 தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து தங்களுடைய தலைமைக்கான திரு சீமானுக்கான தொகுதியை தேர்வு செய்யலாம், சட்டமன்ற தொகுதியை தேர்வு செய்யலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. அதாவது 12 × 6, 6 சட்டமன்ற தொகுதி, ஒரு நாடாளுமன்ற தொகுதி இல்லையா, அப்படி கணக்கு போட்டோம்னா கிட்டத்தட்ட 72 தொகுதி இருக்கு. இதிலிருந்து ஒரு தொகுதி தேர்வு செய்யப்படலாம். இந்த 72 தொகுதிகள்லையும் கூடுதல் கவனத்தை செலுத்த போறாங்க. மேலும் இந்த தொகுதிகளில் அடிக்கடி மக்கள் நலன் சார்ந்த அந்த போராட்டங்களை முன்வைப்பது, கட்டமைப்பு ரீதியாக இந்த தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை பலப்படுத்துவது அப்படின்னு பல்வேறு திட்டங்களும் போடப்பட்டிருக்கு. ஸோ இந்த தொகுதிகளில் இனி வரும் காலங்களில் கூடுதலாக நாம் தமிழர் கட்சியும் பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்முடைய தமிழ் மொழி உலகத்திலேயே மிகச்சிறந்த மொழி, தொன்மையான மொழி அப்படின்னு அதற்காக கடுமையாக வாழ்நாள் முழுக்க பாடுபட்டாரு. இன்னும் சொல்ல போனா நாம் ஒற்றுமையாக உரிமைகளுக்காக பாடுபடணும் அப்படின்னு சொன்னவர் தான் ஐயா காயிதே மில்லத் அவர்கள். ஜூன் 5ஆம் தேதி நேற்றைக்கு அவருடைய இனிய பிறந்த தினமும் கூட. தெளிவோடும் உறுதியோடும் இலக்கை நோக்கி பயணித்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்னு அடிக்கடி பதிவு செய்வாரு. இன்றைய காலத்துக்கும் பொருத்தமான ஒன்றுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளைக்கான நம்முடைய விகடன் தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு கட்சி குறித்து நம்முடைய அடுத்த காணொலியில விரிவாக பார்க்கலாம். தவறாம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் பேங்க் லோன் வசதிகளும் உண்டு.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.